நமது வாழ்க்கையானது அரூபமானது. நாம் பிறந்திருக்கின்றோம், வாழ்கின்றோம், எதற்காக பிறந்தோம், எதற்காக வாழ்கின்றோம் என்று தெரியாமையே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த மனித பிறவி என்பது நமக்கு எதற்காக கிடைத்திருக்கின்றது அப்படின்னாக்க, இந்த மனித பிறவியிலே தான் நாம் உணரக்கூடியது இருக்கின்றது. மற்ற பிறவிகள்லாம் உணரக்கூடியது கிடையாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மனித பிறவிக்கு முன்பு நம்ம என்னென்ன பிறவி எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் சிவபுராணத்துல மிக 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 அழகாக சொல்லியிருப்பார் மாணிக்க வாசக பெருமான். புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாகி வல் அசுரராகி செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தெடுத்தனே எம்பெருமானின் பாடியிருப்பார். இந்த மனித பிறவிக்கு முன்பு நம்ம பில்லா பிறவி எடுத்திருக்கோம், பூடா பிறவி எடுத்திருக்கோம், புழுவா பிறவி எடுத்திருக்கோம், பல மிருகங்களாய் பிறவி எடுத்திருக்கோம். இந்த பிறவியிலெல்லாம் நம்ம செஞ்ச பாவங்கள்லாம் போக்குறதுக்காக தான் இந்த மனித பிறவி அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த உலகத்துல நம்ம எல்லாம் உயிர் வாழணும் அப்படின்னா பஞ்சபூதங்கள் வேணும். பஞ்சபூதம் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப சுவாமி நம்ம கருங்கல்ல வச்சு வழிபடுறோம். இந்த கருங்கல்ல பஞ்சபூதங்கள் இருக்கு. அதுக்காக தான் சுவாமியை கருங்கல்ல வச்சு நம்ம வழிபடுறோம். இந்த கருங்கல்ல எப்படி பஞ்சபூதங்கள் இருக்கு அப்படின்னா, இப்ப வந்து பாத்தீங்க, இந்த கருங்கல்ல வந்து பெரிய பெரிய கல்லெல்லாம் உடைப்பாங்க. உடைக்கும் போது பாத்தீங்கன்னா அதுல இருந்து மண்ணு நர நரன்னு கொட்டின்னு இருக்கும். மண்ணு தன்மை இருக்கு. இந்த பஞ்சபூதங்களும் இருந்தால்தான் மரம் செடி கொடி எல்லாமே வளரும். அதுக்கும் பஞ்சபூதங்கள் வேணும். நம்ம வளர்றதுக்கும் பஞ்சபூதங்கள் வேணும். இந்த உலகம் இயங்கறதுக்கும் பஞ்சபூதங்கள் வேணும். அந்த மண்ணு தன்மை அந்த கருங்கல்ல இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இரண்டு கருங்கல்ல உரசினோம் அப்படின்னா நெருப்பு வரும். நெருப்பு தன்மை இந்த பஞ்ச கருங்கல்ல இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பாறைகள், மிகப்பெரிய மலைகள்லாம் பாத்தீங்கன்னா அங்கேருந்து தண்ணியா வந்து தண்ணி கொட்டின்னு இருக்கும். அங்கேருந்து அருவி வந்துட்டு இருக்கும். இந்த தண்ணி எங்கேருந்து வருது, எங்க போகுதுன்னே கண்டுபிடிக்க முடியாது. அப்ப அந்த கருங்கலுக்கு தண்ணி தன்மையும் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பாறைகள்லாம் உடைக்கும் போது உள்ளுக்குள்ள தேர உயிர் வாழும். தேர உயிர் வாழுதுன்னா காற்றுத்தன்மை இருந்தாதான் உயிர் வாழ முடியும். அதே கருங்கல் வந்து பாத்தீங்கன்னா ஆகாயத்தன்மை இருந்தாதான் அது பறந்து போயிட்டே இருக்கும். இந்த பஞ்சபூதங்கள் அடங்கியதுதான் அந்த கருங்கல். அந்த கருங்கல்ல பஞ்சபூதங்கள் இருக்கிறதுனாலதான் அந்த கருங்கல்ல வடிவமைச்சாங்க. வடிவமைச்சா போருமா? ஒரு குழந்தை பிறந்தா போருமா? அதுக்கு உயிர் வேண்டாமா? அந்த உயிரை குடிக்கக்கூடியதுதான் இந்த கும்பாபிஷேகங்கள், வேதங்கள், மந்திரங்கள், யாகங்கள், இது எல்லாமே. அதுக்காக தான் வந்து இந்த கும்பாபிஷேகம் அப்படிங்கறத வச்சிருக்காங்க. இந்த பஞ்சபூதத்துக்கு பஞ்சபூத கஷேத்திரம் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, மண்ணு அப்படின்னாக்கா வந்து காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்துல ஏகாம்பரேஸ்வரர், அதுதான் வழிபடுறோம். அதுதான் நமச்சிவாயா அப்படின்னா அதுதான். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா நெருப்பு இல்லைன்னா உயிர் வாழ முடியுமானா முடியாது. இந்த நெருப்பு ஸ்தலம் தான் வந்து திருவண்ணாமலை. கருங்கல்ல இருக்க காற்றுத்தன்மை தான் திருக்காளஹஸ்தி. அந்த தண்ணி தன்மை தான் வந்து திருவானைக்காவல். அது மாதிரி ஆகாயம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சிதம்பரம்.